வணக்க மக்களை, 18 வருடம் கழித்து தன்னை வளர்த்த அனாதை இல்லத்திற்கு வந்த பெண் அடுத்து நடந்ததை பாருங்கள். இந்தியாவின் ஒரு பகுதியில் 3 வயதினிலே தனது தம்பியுடன் ரயில் நிலையம் முன்பாக பெற்றோரால் கைவிடப்பட்ட சிறுமி சிவானி. அப்போது அவர் இருவரும் அங்கேயே தவித்துக் கொண்டு இருந்தார்கள். அந்த காட்சியைக் கண்ட ஒரு நல்ல மனம் கொண்ட நபர் இருவரையும் மீட்டு டெல்லியில் உள்ள ஒரு அனாதை இல்லத்தில் சேர்த்து விட்டார். அதன் பிறகு சில ஆண்டுகளில் அந்த அனாதை இல்லத்தின் வழியாக சிவானி ஒரு வெளிநாட்டு குடும்பத்திற்கு தத்தெடுக்கப்பட்டார். இன்று அவர் திருமணமாகி தனது கணவர் மற்றும் குழந்தையுடன் வெளிநாட்டில் வாழ்ந்து வருகிறார். 18 ஆண்டுகள் கழித்து தனது மனதில் அழியாத ஒரு நினைவால் இழுத்துச் செல்லப்பட்ட சிவானி தன்னை பாதுகாத்து வளர்த்த அந்த அனாதை இல்லத்திற்கு திரும்பினார். அங்கு காலடி வைத்தவுடன் சிறுவயது நினைவுகள் அனைத்தும் அவரது மனதில் பொங்கின. கண்களில் நீர் வழிந்தது. தன்னை 3 ஆண்டுகள் அன்புடன் வளர்த்த பராமரித்த பெண்மணியை பார்த்ததும் அவர் ஓடிச் சென்று அவளை கட்டி அணைத்து கதறி அழுதார். சிவானிக்கு ஹிந்தி தெரியாது. அந்த பராமரிப்பு பெண்ணுக்கும் ஆங்கிலமும் புரியாது. இருப்பினும் மொழி இல்லாமலேயே இதயம் பேச ஆரம்பித்தது. அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் உணர்ந்து தங்களது உணர்வுகளை பரிமாறிக்கொண்டனர். என உண்மையான அம்மாவின் முகம் நினைவில் இல்லை, ஆனால் என்னை வளர்த்த இந்த முகம் என் மனதில் என்றும் இருக்கும் என்று சிவானி நெகிழ்ச்சியுடன் கூறினார். இது போன்ற அனாதை குழந்தைகளுக்கு உதவி செய்யுங்கள். அனைவருமே நலமுடன் வாழ்வோம். இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம் மக்களை.